மேட்டூர் அருகே இடுகாட்டுக்கு செல்ல பாதை இல்லாததால் கரை புரண்டு ஓடும் வெள்ளத்தில் இறந்தவரின் சடலத்துடன் ஆற்றை கடந்து செல்லும் அவல நிலைக்கு கிராம மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். சேலம் மாவட்டம் மேச்சேரி ஒன்றியத்துக்குட்பட்ட வெள்ளாறு உட்பட 10க்கும் மேற்பட்ட கிராமத்தில் யாரேனும் மரணமடைந்தால் ஆற்றின் மறுகரையில் இருக்கும் இடுகாட்டில் அடக்கம் செய்வது வழக்கம். வெள்ளாறு கிராமத்தைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவர் மரணமடைந்ததால் அவரது உடலை ஆற்றின் மறுகரையில் உள்ள மயானத்துக்கு கொண்டு செல்ல கிராமத்தினர் படாத பாடுபட்டனர். ஆற்றை கடக்க தரைப்பாலம் ஏதுமில்லாத காரணத்தால் கரை புரண்டோடும் வெள்ளத்தில் இறந்தவரின் சடலத்துடன் ஆபத்தான நிலையில் கடந்து செல்லும் அவல நிலைக்கு கிராம மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். மயானத்துக்கு முறையான பாதை அமைத்து தரக்கோரி பலமுறை கோரிக்கை விடுத்தும் அரசு எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கிராமத்தினர் கவலை தெரிவித்தனர். அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் கிராம மக்கள் எச்சரித்துள்ளனர்.